என்னன்னு சொன்னால் மார்னிங்கே வந்து மாமி வந்து வெளியில தான் சமைக்கிறதுக்கு ஐடியா செய்திருந்தாங்க. ஆனால் வந்து மழை வந்து இடையில வந்து குழப்பிட்டுது. இப்போ வந்து பாதி சமையல் முடிஞ்சிட்டுது. தங்கா மாமியும் சேர்ந்து எல்லாம் செய்தபடியா இப்போ நான் வந்து கறி தான் வைக்க போகிறேன். பழமையாக வைக்கிற மாதிரி தான் குழம்பு வைக்க போகிறோம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் வீணா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வழமையாக வந்து சமையல் வீடியோ தான் போடுறோம். நாங்கள் இன்றைக்கும் வந்து சமைத்து சாப்பிட்றத பற்றி தான் போட போகிறோம். ஆனால் இருந்தாலுமே வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து வாங்கின மீன் வந்து பாறை மீன். பாறை மீன் குழம்பு வந்து முதல்ல வந்து நாங்கள் வச்சு காட்டினபடியாக நாங்கள் வந்து மெயினாக வந்து அதை காட்ட போகிறது இல்லை. இன்றைய மதிய உணவுக்கு நாங்கள் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட்றோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். அங்கே பாருங்க, குரங்கு வந்து நிற்கிது எங்கட வீட்டை கிட்ட.
ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் குரங்கு வந்து இருக்குது. குரங்கு அட்டகாசம் தாங்க இல்லாமல் இருக்குது. ரெண்டு குரங்கு அதில் இருக்குது, சின்ன குரங்கு. அஸ்மிட விம்போட்லேயும் வந்து தூக்கி கொண்டு போயிட்டு முதலே. ஓகே, இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கட நல்லா வீடியோ சரி எல்லா இடத்துலையும் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாகவே வந்து நல்ல மழையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை விட்டு இருக்குது. நாங்கள் மாறி மாறி மழைக்கேற்ற மாதிரி எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. என்னென்னு சொன்னால் மார்னிங்கே வந்து மாமி வந்து வெளியில தான் சமைக்கிறதுக்கு ஐடியா செய்திருந்தாங்க. ஆனால் வந்து மழை வந்து இடையில வந்து குழப்பிட்டுது. இப்போ வந்து பாதி சமையல் முடிஞ்சிட்டுது. தங்கா மாமியும் சேர்ந்து எல்லாம் செய்தபடியா இப்போ நான் வந்து கறி தான் வைக்க போகிறேன். பழமையாக வைக்கிற மாதிரி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன அடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி பார்ப்போமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாறை மீன், அடுத்தது தக்காளி பழம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை ரம்ப, தேங்காய் பால். மற்றது வந்து தாளிக்கைக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். என்னென்னு சொன்னால் தாளிச்சு தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். அப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, சட்டியில் வந்து கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அது கொஞ்சம் காஞ்சி வரட்டும். ஓகே, சட்டி வந்து காஞ்சிட்டு நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் விடுவோம். புதுவிதமாக ஒன்றும் இல்லை, வளமையாக வைக்கிற மாதிரி தாளித்து குழம்பு வைக்க போகிறோம். ஓகே, எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டு வருது. நாங்கள் வந்து வெங்காயம் பூண்டை முதல் போடுவோம்.
ஓகே, பெருஞ்சீரகம் போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம். அடுத்தது வந்து கடுகு. ஓகே, வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சந்தையில் வந்து என்ன சொல்றது, Jaffna மாதிரி எல்லா இடமும் சந்தை இல்லாததால் ஒரு இடத்துல தான் சந்தை இருக்குது. மரக்கறிகள் வந்து வாரது குறைவாக இருக்குது. என்னன்னு சொன்னால் நாங்கள் விரும்புகிற மரக்கறியை டப்புன்னு போய் வாங்க இயலாது. ஆனால் கொஞ்சம் தூரத்தில் மரக்கறி கடை இருக்குது, அங்கே வந்து எல்லாமே இருக்குது. அது வந்து கொஞ்சம் தூரம் போய்த்தான் வாங்கணும். அதால தான் வந்து நாங்கள் கூடுதலாக அதை நாங்கள் நினைச்ச மாதிரி மரக்கறிகளை வந்து வாங்கினா போயிடுச்சு. நான் இன்றைக்கும் கூட வெள்ளாரை வந்து சம்பல் போடுவோம்னு நினைச்சேன். நான் வெள்ளாரை வந்து நல்ல ஒரு மூளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சக்தியான தானே. அது வந்து ஒரு கிழமையில வந்து ஒரு காரணம் போட்டு சாப்பிட்றது நல்ல. நான் இன்றைக்கு ஆசைப்பட்டதை சொல்லி விட்டேன்னா என்னன்னு சொன்னா அங்கே வந்து இல்லை வெள்ளாரை. நான் இன்றைக்கு வந்து கேரட்ல வந்து சம்பல் போடப்போறேன். இதெல்லாம் தாளித்து குழம்பு கொதிக்க வந்து நாங்கள் சம்பலும் போடுவோம். அது மட்டும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயமும் வதங்கி கொண்டு வருது. கருவேப்பிலை வந்து போடுவோம். சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து தக்காளி பழம் போடுறோம். மீன்கறிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காய் போட்டு சமைச்சா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ மாங்காய் பெருசாக இல்லை, கிடைக்கிறதில்ல. ஆனால் மாங்காய் போட்டு சமைச்சா மீன் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, தக்காளி பழம் வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழமும் வந்து வதங்கி வந்துட்டுது. நாங்கள் இப்போ வந்து தேங்காய் பாலை இதில் விடுவோம். ஓகே, தேங்காய் பால் விட்டாச்சு. அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு தூள். எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இது வந்து கொஞ்சம் கொதித்து வந்த பிறகு நாங்கள் வந்து மீனை கடைசியாக போடுவோம். வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி கொதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் வந்து மீனை இப்போவே போட்டால் தான் கறியோட வந்து சேர்ந்து வத்தி வர சரியாக இருக்கும். தூள் மணம் வாங்கி மீனை போடுவோம். கறிக்கு வந்து தலை போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நாங்கள் தலையை வந்து நிறைய எல்லாம் எடுத்து வச்சுக்கோம் போட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் எல்லாமே போட்டாச்சுது. நல்லா மீன் அவிஞ்சு கறி கொதிச்சு வர பார்ப்போம். அந்த இடைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கேரட் சம்பல் போட போகிறோம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ கேரட் செய்கிறதுக்கு என்ன அடுத்து வச்சுன்னு சொல்லி பார்ப்போம். கேரட் எடுத்து வச்சுக்கேன். அடுத்தது வந்து நல்ல பழுத்த தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் இவ்வளோ தான் போட போகிறோம். ஓகே, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கேரட் வந்து சீவ போகிறோம். ஓகே, சம்பலுக்கு தானே, சம்பலுக்கு வந்து இப்படி குட்டி குட்டியாக செய்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும். ரைஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீட்டு நீட்டாக செய்வோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு, பச்சை மிளகாய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. வெட்டி இதை வந்து நாங்கள் கையால் வந்து நல்லா குழச்சி விடுவோம். அப்போ வந்து அந்த புளி உப்பெல்லாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நீங்கள் மிளகுத்தூளும் வந்து போடலாம். நாங்கள் போடையில் நிறைய பச்சை மிளகா போட்டபடியாக மிளகுத்தூளும் போட்டு சாப்பிட்டா நல்ல வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நல்லா குழச்சாச்சுது. ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு புளி எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறியும் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு மீன் எல்லாமே அவிஞ்சு வந்துட்டு.
மீனெல்லாம் வந்து நல்லா உடையாம வந்து அவிஞ்சிருக்குது. ஓகே, நாங்கள் வந்து கறியும் கொதிச்சுட்டு இனி வந்து கறி இறக்கிட்டு நாங்கள் சாப்பிடும்போது பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சமையல் எல்லாம் முடிஞ்சது, சாப்பிட்றதுக்கு வந்து இருந்துட்டேன். என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கேரட் சம்பல், குத்தரிசி சோறு, பருப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மீன் குழம்பு. மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நான் வால் துண்டு தான் எடுத்திருக்கேன். எனக்கு விருப்பமானது வால் துண்டு மீன் தான். என்னென்னு சொன்னால் எனக்கு வெள்ளை சோறு தான் விருப்பம். ஆனால் வந்து இவருக்கு வந்து மீன் கறின்னு சொன்னால் குத்தரிசி சோறு விருப்பம். இப்போ அவருக்காக வந்து குத்தரிசி தான் சமைச்சிருக்குது. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன வளமை மாதிரி தான் நாங்கள் குழம்பும் வந்து வச்சிருக்கோம். கேரட் சம்பல்லாம் போட்டு நல்லா இருக்கு மீன் கறிக்கு. எல்லாத்தையும் குழச்சிட்டு சாப்பிடுவோம். நல்ல டேஸ்டாக தான் இருக்குது. குத்தரிசி சோறுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து எங்களுக்கு வெள்ளை சோறு சாப்பிட்டு பழகினதால குத்தரிசி என்னன்னு சொல்ல விருப்பம் இல்லையான்னு சொல்லல. ஆனால் அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட் தான், நல்லா இருக்குது. நீங்கள் வந்து வீட்டில் அப்படி செய்து சாப்பிடுங்க. ஓகே, ஈவினிங் வந்து நாங்கள் ஒரு விஷயம் வந்து வந்து செய்து சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து வீடியோவை தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் ஆயிட்டுது. நாங்கள் வந்து ஈவினிங் வந்து ஒன்று சாப்பிட போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அன்னாசி பழம் தான். இது வந்து மாமா வந்து கொழும்புல இருந்து வாங்கிட்டு வந்தது. நாங்கள் எல்லாரும் நிற்க சாப்பிடணுன்றதால வெட்டாமலே வச்சிருந்தாங்க. அப்போ இன்றைக்கு சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து நாங்கள் வெட்டி சாப்பிட போகிறோம். அதைத்தான் பார்ப்போம். ஓகே, வெட்டுவோம் நாங்கள். இன்றைக்கு தான் நான் வந்து முதலாவது அன்னாசி பழமே வெட்டுறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இப்படி அந்த இந்த முள்ளை கிள்ளி எடுக்கிறதுக்கு ஒன்று இருக்குது. அது இல்லாதபடியாக நாங்கள் இப்படி வெட்டுவோம் ஃபர்ஸ்ட். ஓகே, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெட்டுறதுக்கு தைரியம் காணாது. இப்போ எங்களோட தம்பி தான் வந்து அன்னாசி பழம் வெட்டுறார். அந்த முள்ளெல்லாம் வந்து நல்ல வடிவாக வெட்ட வேணும். இன்னும் கொஞ்சம் சீவி வெட்டலாம். என்னன்னு சொன்னால் நாங்கள் வெட்டினா பழத்தை கழிச்சு விட்டுருவோம்ன்றதால அவர் தான் வெட்டுறார். அதுதான்
கொல்லன்ட்ட கத்தியை கொடுக்கணும் கொண்டு.
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபுல்லாக எல்லாம் வெட்டிட்டு பார்ப்போம். ஓகே, என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அன்னாசி பழம் வெட்டுறார். நாங்கள் அதுக்கு என்ன செய்ய போறோம்னா அந்த அன்னாசி பழத்தை வந்து நல்லா வடிவாக கழுவி எடுக்கணும். அதுக்கு வந்து உப்பு போட்டு தண்ணி வந்து உப்பு கரைச்சி வைக்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்னாசி பழத்தில் அந்த ஒரு சாப்பிடும்போது சுனைக்கிற ஒரு தன்மை இருக்குது அந்த முள்ளில். இப்போ நாங்கள் முதல் கழுவி எடுப்போம் உப்புக்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோலெல்லாம் வந்து சீவி ஆட்டுது. இப்போ வந்து நாங்கள் வட்டமாக வந்து வெட்டி எடுக்க போகிறோம் முதல். ஓகே, இப்படி வட்டமாக நல்ல வடிவாக வெட்டி எடுப்போம். இது வந்து நான் இங்கே உப்பு தண்ணிக்க போடுறேன். இது நாங்கள் வந்து இப்போ வேறு விதமாக செய்து சாப்பிட போகிறோம், சும்மா சாப்பிடாம.
அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா
ஓகே, ஃபுல்லாக வந்து வெட்டிட்டு பார்ப்போம்.
டீ கழுவி விட்ட மாதிரி கிடக்கு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ரவுண்டு ரவுண்டாக வெட்டிட்டோம். இதை வந்து நாங்கள் இப்போ வந்து நாலாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகே ஓகே இப்படி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உப்பு தண்ணிங்க வந்து எல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுக்க போகிறோம்.
அப்பா அப்பா
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த கழுவின அன்னாசி பழத்தை இந்த டிஷ்ஷுக்கு போட்டு என்னென்னு சொன்னால் இப்படி சாப்பிட்டா வந்து எல்லாருக்குமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் மிக்ஸ் பண்ணுற சுகத்துக்காக வந்து பெரிய டிஷ்ஷில் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதலே வந்து உப்பு போட்டிருந்தோம். இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக உப்பு போடுவோம்.
ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள். என்ன சொன்னால் நாங்கள் சும்மாவே மாங்காய்க்கு எல்லாம் வந்து தூள் போட்டு சாப்பிடுவோம். இப்படி செய்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இனிப்பு உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள் தூள் உப்பெல்லாம் போட்டு. என்னென்னு சொன்னால் எல்லாருமே வந்து நீங்களும் இப்படி வீட்டில் செய்து சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் இன்றைக்கு வந்து கிடைச்சதால அன்னாசி பழம் வாங்கிட்டு வந்ததால நாங்கள் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக என்ன சொல்கிறது எல்லாம் செய்திருக்கோம். சாப்பிட்டு பார்ப்போம். பல நாளுக்கு பிறகு அன்னாசி பழம் வந்து சாப்பிட்றேன்னு சொன்னால் அப்பா இருக்க கூடுதலாக வாங்கிட்டு வரவர்.
திருப்பி.
உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கு கண்ணாளுக்கு பிறகு தான் நான் வந்து அன்னாசி பழம் வந்து சாப்பிட்றேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால் தூள் உப்பெல்லாம் சேர்ந்து நல்ல இனிப்பு சுவையோட நல்லாவே இருக்குது. இப்படி நீங்களும் வந்து வீட்டில் வந்து செய்து பாருங்க. இனி வந்து நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா. பாய்.